ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/1/1978. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஞான சந்திரன் மற்றும் ஞான நட்சத்திரங்களின் சாரல். பாப்தாதா அனைத்து அன்பான மற்றும் அதிர்ஷ்ட குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரினுடைய நெற்றியிலும் அதிர்ஷ்டத்தினுடைய நட்சத்திரம் மின்னி கொண்டிருப்பதாக பார்க்குறாங்க. ஸ்தூல உலகத்தின் ஆத்மாக்கள் ஆகாயத்தின் பக்கம் பார்க்குறாங்க. மேலும் ஆகாயத்தையும் கடந்து இருக்கக்கூடிய தந்தை ஸ்தூல உலகின் பூமி நட்சத்திரங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார். எப்படி சந்திரனுடன் சேர்ந்து நட்சத்திரங்களுடைய சாரல் மழை போன்ற மினுமினுப்பு பார்க்க மிக அழகாக இருக்கும், அதே மாதிரி சந்திரன் பிரம்மா குழந்தைகள், அதாவது நட்சத்திரங்களால் தான் அலங்கரிக்கப்படுறாங்க. தாயினுடைய அன்பு குழந்தைகள் மேல் அதிகமாக இருக்குதா, அல்லது குழந்தைகளின் அன்பு தாயை விட அதிகமாக இருக்குதா? குழந்தைகள் விளையாட்டில் மும்மரமாக இருக்கிறாங்க அப்படின்னா தாயை மறந்துடுறாங்க. தாயினுடைய பாசம் குழந்தைகளுக்கு நினைவூட்டுது. அப்படியே பார்த்தாலும் ஒரு வேளை அன்பு இல்லை அப்படின்னா குழந்தைகளுக்கு பிராப்தியும் இருப்பதில்லை. இன்று அமிர்த வேளையில் விசேஷமாக இந்த நேரத்தில் மதுபனில் ஒன்றாக கூடியிருக்கும் ஆத்மாக்கள் தந்தையின் நினைவையும் சேர்த்து பிரம்மா தாயின் நினைவில் அதிகமாக இருந்தாங்க. இன்று வதனத்தில் கூட தந்தை சூரியன் மறைவாக இருந்தார். ஆனால் சந்திரன் பிரம்மா பெரிய அம்மா பிராமண குழந்தைகள் அல்லது நட்சத்திரங்களோடு சந்திப்பதின் அன்பிலேயே மூழ்கியிருந்தார். இன்று வதனத்தில் என்ன காட்சி தெரிந்தது? தாய், தந்தை மற்றும் குழந்தைகளிடையே ஆன்மீக உரையாடல் எப்பொழுதுமே நடந்துட்டுருக்குது. ஆனால் இன்று தாய் தந்தை இடையே உரையாடல் நடந்தது. என்ன ஆன்மீக உரையாடலாக இருக்கும் அப்படின்னு அறிவீங்களான்னு கேட்குறாங்க பாபா. இன்று அமிர்த வேளையில் விசேஷமாக பிராமணர்களுடைய அன்பில் பிரம்மா பாபா இருந்தாங்க. ஏன்னா மதுபன் பிரம்மா பாபாவின் சாக்கார ரூபத்தின் சேவை பூமி அல்லது தாய் தந்தை இரண்டு ரூபத்திலும் சாக்கார ரூபத்தில் குழந்தைகளை சந்திக்கும் பூமி.
அந்த மாதிரி தன் மூலமாக உடல் மற்றும் மனம் மூலமாக அலங்கரிக்கப்பட்ட அந்த பூமியில் அன்பு தூறலை பார்த்து இன்று பிரம்ம பாபா அல்லது தாய்க்கு சாக்கார ரூபத்தின் சாக்கார உலகின் விசேஷ நினைவு வந்தது. பிரம்மா சொன்னாங்க, சந்திர நட்சத்திரங்களுடன் ஒரே சமமான ரூபத்தில் சந்திப்பதற்கு இன்னும் எவ்வளவு காலம் இருக்குது? அதாவது வியக்த ரூபம் மற்றும் அவ்யக்த ரூபத்தின் சந்திப்பு இன்னும் எவ்வளவு காலம் இருக்கும்னு கேட்குறாங்க. என்ன பதில் கிடைச்சிருக்கும்? தந்தை சொன்னாங்க, அனைவரும் தயாராகி விட்டாங்க அப்படின்னு தாய் எப்பொழுது சொல்வாங்களோ அப்போ. ஆகினால பிரம்மா தாய் உலகை வலம் வர புறப்பட்டு போனாங்களாம். நாலாபுறங்களிலும் சுற்றி வந்து ஒவ்வொரு பிராமணனுடைய ஆன்மீக நிலையை பார்த்து வந்தாங்களாம். சுற்றி வந்ததுக்கப்புறம் வதனத்தில் எப்போ ஆன்மீக உரையாடல் நடந்ததோ அப்போ பிரம்மா சொன்னாங்க, என்னுடைய குழந்தைகள் லட்சியம் வைக்கிறதுல நம்பர் 1ஆக இருக்கிறாங்க. அனைவரிடமும் நேரத்துக்கு காத்திருத்தல் இருக்குது. அந்த நேரம் தயாராகியே விடுவாங்க. தந்தை சொன்னாங்க, ராஜ்யம் ஸ்தாபனை ஆயிடுச்சா? பிரம்மா இன்று பிராமண குழந்தைகளினுடைய பக்கம் சார்ந்திருந்தாங்க. பிரம்ம பாபா சொன்னாங்க, 16,108 மாலையோ தயாராகவே இருக்குது. பிராமணர்களின் எண்ணிக்கையாக என்ன சொல்கிறீங்க? 50,000த்திலிருந்து 16,108 உருவாக மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மணிகள் தயாராகிவிட்டன. ஆனால் வரிசை கிரமமாக உருள்வதற்கான கடைசி வினாடி மட்டும் இன்னும் பாக்கி இருக்குது. மணிகள் நிச்சயிக்கப்பட்டு விட்டன, அவர்களுடைய இடம் இன்னும் நிச்சயிக்கப்படலை. கடைசியில் வந்தவரும் முன்னுக்கு போக முடியும். இன்று பிரம்ம பாபா 16,108 மணிகள், அதாவது அனைத்து சகயோகி ஆத்மாக்களினுடைய அதிர்ஷ்ட ரேகையை முடிவு செஞ்சாங்க. இதன் காரணமாக பாக்கியத்தை உருவாக்குறவங்க, பாக்கியத்தை வழங்குறவங்க அப்படின்னு பிரம்மாவைத்தான் சொல்கிறாங்க. மேலும் நினைவு சின்ன ரூபத்திலும் ஜாதகத்தில் பிறந்த நாளன்று அல்லது பெயர் சூட்டும் நிகழ்ச்சியிலும் பிராமணர் தான் ஜாதகத்தை எழுதுகிறார். அப்படி தாய் பிரம்மா 16,108 மணிகளின் நிச்சயிக்கப்பட்ட அதிர்ஷ்டத்தை சொல்கிறாங்க. நீங்கள் அனைவருமே அதில் இருக்கிறீர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. இன்று விசேஷமாக பிரம்மா மூலமாக வெளிநாடு மற்றும் பாரதம் இரண்டு பக்கத்திலும் உள்ள குழந்தைகளுடைய மகிமையை பாடிட்டு இருந்தாங்க.
எப்படி தொடக்கத்தில் வந்திருக்கும் குழந்தைகளின் பாக்கியத்தின் மகிமை இருக்குது, அதே மாதிரி அவ்யக்த ரூபத்தில் பாலனை பெறும் புது குழந்தைகளுக்கும் இந்த அளவே மகிமை இருக்குது. எப்படி தொடக்கத்தில் எந்த நடைமுறை வாழ்க்கையின் பிரபாவமும் இருந்ததில்லை, ஒரே ஒரு தந்தையினுடைய அன்பு மட்டும்தான் காரணமாக இருந்தது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்ற இது ஒன்றும் தெளிவாக இருக்கலை, மறைமுகமாக இருந்தது. ஆனால் ஆத்மாக்கள் அந்த ஜோதியில முழுமையாக பலியாகும் விட்டில் பூச்சிகளாக இருந்தாங்கன்னு சொல்றாங்க பாபா. அதே மாதிரி புது குழந்தைகளின் எதிரில் அநேகனுடைய வாழ்க்கையின் எடுத்துக்காட்டு இருக்குது. முதலிடை கடை தெளிவாக இருக்குது. 64 பிறவிகளுடைய ஜாதகம் தெளிவாக இருக்குது. முயற்சி செய்வது மற்றும் பலன் அடைவது இரண்டுமே தெளிவாக இருக்குது. ஆனால் தந்தை அவ்யக்தமாக இருக்கிறார். தந்தையினுடைய பாலனை அவ்யக்த ரூபத்தில் இருந்த போதிலும் வியக்த ரூபத்தின் அனுபவம் செய்விக்குது. அவ்யக்தமாக இருப்பவரை வியக்தத்தில் அனுபவம் செய்வது, நெருக்கமான துணையில் அனுபவம் செய்வது, இது புது குழந்தைகளினுடைய அதிசய செயலாக இருக்குது. எப்படி தொடக்கத்தில் குழந்தைகளுடைய அதிசயம் இருந்தது, அதே மாதிரி கடைசியில் வந்தும் வேகமாக செல்பவர்களுடைய அதிசய காரியம் இருக்குது. அந்த மாதிரியான அதிசயத்தினுடைய மகிமை பாடிட்டு இருந்தோம்னு சொல்கிறாங்க. இன்று நடந்த ஆன்மீக உரையாடலை கேட்டீங்களான்னு கேட்குறாங்க. புகார்களினுடைய மாலைகளும் அதிகமாக இருந்துச்சு. அந்த புகார்களினுடைய மாலைகள் பிரம்மாவை அன்பு ரூபமாக ஆகிட்டு இருந்தது. இன்று விசேஷமாக பிரம்மா குழந்தைகளினுடைய அன்பில் மூழ்கி இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அன்பின் மூர்த்தியாக இருந்த போதிலும் நாடகம் அப்படிங்கிற ஆசனத்தில் உறுதியாக அமர்ந்திருந்தார். எனவே அன்பை உள்ளடக்கி கொண்டிருந்தார். கடலினுடைய குழந்தைகள் நீங்களும் உள்ளடக்குபவர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறார். வெளிக்காட்டவும் முடியும், மேலும் உள்ளடக்கவும் முடியும். உள்ளடக்குவது மற்றும் வெளிப்படுத்துவதை மிக நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? ஏன்னா நீங்களும் கதாநாயக நடிகர்கள். எப்போ விரும்புகிறீங்களோ எப்படி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரியான ரூபத்தை தாரணை செய்ய முடியும். அதாவது கதாபாத்திரத்தை நடிக்க முடியும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் அன்பான அனைத்து சக்திகளும் நிரம்பிய குழந்தைகளுக்கு எப்பொழுதும் மிகவும் அன்பான மிக விலகி இருக்கும் எப்பொழுதும் தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களை பார்க்கக்கூடிய மிக உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களுக்கு, தற்சமய மற்றும் எதிர்கால சிம்மாசனதாரிகளுக்கு அந்த மாதிரி பல மடங்கு செல்வம் நிறைந்த ஒரு நொடியில் தன்னை அல்லது மற்றவர்களை மாற்றம் செய்யக்கூடிய உலகத்துக்கு நன்மை செய்யும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதிகளுடன் சந்திப்பு.
இன்று அமிர்த வேளையில் பிரம்ம பாபா எந்த விசேஷ ஆத்மாக்களின் அதிர்ஷ்ட ரேகையை முடிவு செய்தாங்களோ அந்த முடிவில் எந்த ரத்தனம் இருப்பாங்க? 8 ரத்தனங்கள் முடிவு செய்யப்பட்டிருக்கலாம். தாய் தந்தையிடமோ நிச்சயமாக அந்த விஷயம் இருக்கவே இருக்குது. மற்றபடி மேடையில் வெளிப்படுத்த வேணும். தந்தையிடம் 108 தான் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. ஏன் தந்தையிடம் எப்படி நிகழ்காலமோ அதே போல் எதிர்காலமும் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி நெருக்கமான குழந்தைகளிடமும் எதிர்காலம் தெளிவாகி கொண்டிருக்குது. ஏன்னா தந்தையோடு அனைத்து காரியங்களிலும் நெருக்கமாக மற்றும் சகயோகிகளாக இருக்கிறாங்க. அப்படின்னா அஷ்டரத்னங்கள் தான் தலைமை நீதிபதிகள். நீதிபதியினுடைய தீர்ப்பு ஆம் அல்லது இல்லை என்று முடிவாக இருக்கும். தந்தை ஜனாதிபதியாக இருக்கிறார், குழந்தைகள் தலைமை நீதிபதிகள், தீர்ப்பு குழந்தைகளுடையது. தலைமை நீதிபதியினுடைய தீர்ப்பு எப்பொழுதுமே மிக சரியானதாக இருக்கும். நீதிபதிக்கு மேலே தலைமை நீதிபதி ஆம் அல்லது இல்லை என்று சொல்ல முடியும். ஆனால் தலைமை நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு மிகுந்த மதிப்பு இருக்குது. எனவே எதுவரை எதிர்காலமும் நிகழ்காலத்துக்கு சமமாக தெளிவாக இல்லை அப்படின்னா தீர்ப்பை யதார்த்தமானதாக எப்படி கொடுக்க முடியும்? நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தின் சமநிலையைத்தான் தந்தைக்கு சமமான நிலை அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரியான நிலையை அனுபவத்தில் கொண்டு வந்திருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இன்று சாக்கார ரூபத்தில் நினைவு செஞ்சீங்களா அல்லது அவ்யக்த ரூபத்திலா பிரம்ம பாபாவை அப்படின்னு கேட்குறாங்க. நட்சத்திரங்களை பார்த்து சந்திரன் நினைவு வருதுதான் இல்லையா? எனவே இன்று பிரம்மாவும் நினைவு செய்தார் அப்படின்னு சொல்கிறார். நல்லது. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. குஜராத் பார்ட்டி குஜராத்துக்கு விசேஷமாக கடைசியில் வந்தும் வேகமாக செல்வதற்கான வரதானம் கிடைச்சிருக்கு. குஜராத்தை சேர்ந்தவர்களுக்கு நாடகப்படி ஆத்மாக்கள் நமக்கு விசேஷ பாக்கியம் பிராப்தி ஆகியிருக்குது அப்படிங்கிற இந்த போதை இருக்குது. எப்படி ஸ்தானத்தின் கணக்குப்படியும் குஜராத் மதுபனின் அருகில் இருக்குது, அதே மாதிரி முயற்சி செய்வதிலும் நெருக்கத்தை கொண்டு வருவதற்கான இயல்பான வரதானமும் நாடகப்படி பிராப்தி ஆகியிருக்குது. ஏன்னா எப்படி ஸ்தானத்தின் கணக்குப்படி அருகில் இருக்கீங்க, அதே மாதிரி ஞானத்தின் தாரணையின் கணக்குப்படி தாரணைக்கு தகுதியான பூமி. எப்படி நிலம் நன்றாக இருக்குது அப்படின்னா அது இருக்கும் மரம் விரைவில் பழம் கொடுக்கும், உழைப்பு குறைவு மற்றும் பலன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி குஜராத்தின் பூமிக்கும் மற்றும் அருகில் இருப்பதற்கான வரதானம் இருக்குது. அந்த மாதிரி வரம் பெற்ற ஆத்மாக்கள் முயற்சி செய்வதில் எவ்வளோ வேகம் இருக்கும். தாரணையுடைய பாடத்தில் குஜராத் பாரதத்தின் நிவாசிகளுக்கு ஒரு லிஃப்ட்.
அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. பாரதத்துக்கு மிக கடினமாக இருக்கும், ஆனால் மிக சுலபமான முறையில் தீர்வு கிடைச்சிரும். இதைத்தான் மலையும் கடுகுக்கு சமமாக ஆகிடுது அப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்கிறாங்க பாபா. கடுகு இருந்தாலும் கொஞ்சம் கடினமானது, பஞ்சு மென்மையானதாகவும் லேசானதாகவும் இருக்கும். அப்படி அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லது. சேவாதாரிகள் சேவையினுடைய பங்கையோ செஞ்சாங்க. சேவாதாரிக்கு விசேஷமாக என்ன இருக்குது? அதை பார்த்து அனைவரும் இவர்தான் அனைவரையும் விட ஃபஸ்ட் கிளாஸ் சேவாதாரி என்று கூறும் அளவுக்கு சேவை செய்வதிலும் வரிசை கிரமம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. நம்பர் 1 சேவாதாரியின் விசேஷமாக என்ன இருக்கும்? ஃபஸ்ட் கிளாஸ் சேவாதாரியின் விசேஷமாக இதுதான் தென்படும். அவர் சேவை செய்து கொண்டே சேவை மூலமாக தந்தையினுடைய குணங்கள் மற்றும் காரியத்தை பிரசித்தி ஆக்குவார். உடல் மூலமாக செய்யும் சேவை மட்டுமல்ல, ஸ்தூலமாக செய்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு காரியம் மூலமாக ஒவ்வொரு அடி மூலமாக தந்தையினுடைய குணம் மற்றும் காரியத்தை பிரசித்தி ஆக்கணும். இதுதான் முதல் தரமான சேவைன்னு சொல்கிறாங்க பாபா. சேவை செய்து கொண்டே நான் மாஸ்டர் ஞானக்கடல், சுகக்கடல், அமைதியினுடைய கடல் அப்படின்னு அனுபவம் இருக்கணும். அப்படின்னா அந்த மாதிரி லட்சியம் வச்சுருக்கீங்களா, அல்லது உடல் மூலம் செய்யும் சேவையில் மட்டும் களைப்பற்றவர்களாக ஆகணுங்கிற லட்சியம் வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. முதல் தர சேவாதாரி அப்படின்னா ஒரே நேரத்தில் 3 விதமான சேவை செய்பவர். மனசக்தி மூலம், உடல் மூலமாக மற்றும் காரியங்கள் மூலமாக, தோற்றம் மூலமாக ஆன்மீக சேவாதாரியினுடைய பொலிவு, அதாவது பரிஸ்தா நிலையினுடைய பொலிவு தென்படணும். மேலும் மனம் மூலம் தன்னுடைய உயர்ந்த நினைவு மூலமாக சேவை செய்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரே நேரத்தில் சேவைகள் ஒன்றாக இருக்கணும். இவரைத்தான் ஃபஸ்ட் கிளாஸ் சேவாதாரி அப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்கிறாங்க. சேவை செய்வது என்பது ஒரு குணமானது, ஆனால் மாஸ்டர் அனைத்து குணங்களினுடைய கடலாக இருக்கணும். இது விசேஷமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இது வேறு எங்குமே இருக்க முடியாது. கலைப்பற்றராகவோ அனைவரும் ஆக முடியும். ஆனால் ஆல்ரவுண்டு சேவாதாரி ஒரே நேரத்தில் 3 விதமான சேவை செய்யும் சேவாதாரி கிடைக்க மாட்டாங்க. ஆகினால பிராமணர்களின் விசேஷமாக என்ன இருக்குதோ அந்த லட்சியத்தை வைத்து லட்சணம் மூலமாக காண்பிக்கணும். இப்போ விசேஷ காரியம் என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க. நினைவு யாத்திரையை ஒவ்வொரு பிராப்தியின் இன்னும் அதிகமாக உள்நோக்கு உடையவராகி மிக சூட்சம மற்றும் ஆழத்திலும் ஆழமான அனுபவம் செய்யுங்க, ஆராய்ச்சி செய்யுங்க, எண்ணத்தை உருவாக்குங்க.
மேலும் பிறகு அதனுடைய விளைவுகளை பாருங்க. என்ன நினைத்திருந்தேனோ அது நிறைவேறியதா அல்லது இல்லையா அப்படின்னு முடிவை பாருங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எந்த சக்தியை தாரணை செஞ்சிருந்தோமோ அந்த சக்தியின் நடைமுறை முடிவு எத்தனை சதவிகிதத்தில் இருந்தது? இப்போ அனுபவங்களினுடைய நுணுக்கத்தை செயல்படுத்தும் கூடத்தில் இருக்கணும். இவர்கள் அனைவரும் ஏதோ விசேஷமான முழு ஈடுபாட்டில் இவ்வுலக விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கிறாங்க அப்படின்னு மற்றவர்களுக்கு அனுபவம் ஆகட்டும்ங்கிறாங்க பாபா. செய்யும் காரியம் மற்றும் யோகாவில் சமநிலை இருக்கட்டும். இதை அதிகரித்து கொண்டே இருங்க. காரியம் செய்து கொண்டே யோகாவினுடைய சக்திசாலியான நிலை இருக்கணும். இதனுடைய பயிற்சியை அதிகரிங்க. சமநிலை இருப்பது அப்படின்னா அதிவேகம். சமநிலை இல்லாத காரணத்தினால நடைமுறையில் அதிவேகத்துக்கு பதிலாக சாதாரண வேகமாகிடுது. எனவே இப்பொழுது எப்படி சேவைக்காக புது புது கண்டுபிடிப்புகளை செய்கிறீங்க, அதே மாதிரி இந்த விசேஷ அனுபவங்களின் பயிற்சிக்காக நேரத்தை எடுங்க. மேலும் புதுமையை கொண்டு வந்து அனைவருடைய எதிரில் உதாரணமாக ஆகுங்க. அனைவரும் யோகா அப்படின்னா நினைவு, யோகா அப்படின்னா தொடர்பு அப்படின்னு வர்ணனை செய்கிறாங்க. ஆனால் தொடர்பின் நடைமுறை ஊக்கம், அதற்கான நிரூபணம் என்ன, பிராப்தி என்ன, அதனுடைய நுணுக்கத்தில் செல்லுங்க அப்படிங்கிறாங்க பாபா. மேலோட்டமான ரூபத்தில் இல்லாமல் ஆன்மீகத்தின் நுணுக்கத்தில் போங்க. அப்போதான் பரிஸ்தா ரூபம் பிரத்யட்சமாகும். பரிஸ்தாவினுடைய சாதனமே முதல்ல தன்னில் அனைத்து அனுபவமும் பிரத்யட்சமாகணும்னு சொல்கிறாங்க. பிரத்யட்சதாவினுடைய சாதனமே முதல்ல தன்னில் அனைத்து அனுபவமும் பிரத்யட்சமாகணும். எப்படி வெளிநாட்டு சேவையின் முடிவு எப்படி இருந்ததாக கேள்விப்படுறோம்? எதன் பாதிப்பு ஏற்படுது? திருஷ்டியின் மற்றும் ஆன்மீகத்தினுடைய சக்தியின் மொழி புரியாட்டினாலும் பரிஸ்தா நிலையில முகம் மற்றும் கண்கள் மூலமா ஆன்மீக பார்வையினுடைய முத்திரை பதிக்கப்படுது. சேவையின் முடிவா இதைத்தானே பார்த்தோம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கடைசி நேரத்தில் நேரமும் இருக்காது, இந்த அளவு சக்தியும் இருக்காது. நாளாக நாளாக பேசுவதனுடைய சக்தியும் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆனால் வார்த்தைகள் என்ன காரியம் செய்யுமோ அதைவிட பல மடங்கு ஆன்மீகத்தினுடைய சக்தி காரியம் செய்ய முடியும்.
எப்படி சொல்லல பேச்சில் வருவதற்கான பயிற்சி ஆகிடுச்சு, அதே மாதிரி ஆன்மீகத்தினுடைய பயிற்சியும் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதிகமாக பேச்சில் வருவதற்கு மனம் விரும்பாதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், சாட்சியாகி கர்ம இயந்திரங்கள் மூலம் காரியம் செய்விக்கக்கூடிய காரியம் செய்பவர் உணர்விலிருந்து விடுபட்ட அசரீரி ஆகுக. சாட்சியாகி கர்ம இயந்திரங்கள் மூலமாக காரியம் செய்விக்கக்கூடிய காரியம் செய்பவர் உணர்விலிருந்து விடுபட்ட அசரீரி ஆகுக. பாபா சொல்கிறாங்க, எப்போ விரும்புகிறீங்களோ உடலில் வாங்க, மேலும் எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்போ அசரீரி ஆகுங்க. ஏதாவது காரியம் செய்யணும் அப்படின்னா கர்ம இயந்திரங்களின் ஆதாரத்தை எடுங்க. ஆனால் ஆதாரம் எடுப்பது நான் ஆத்மாதான் என்ற இதை மறக்காதீங்க. நான் செய்பவன் அல்ல, செய்விப்பவன். எப்படி மற்றவர்கள் மூலம் காரியம் செய்விக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரம் தன்னை வேறாக புரிஞ்சுக்கிறீங்க. அதே போல் சாட்சியாகி கர்ம இயந்திரங்கள் மூலம் காரியம் செய்விச்சிங்க அப்படின்னா காரியம் செய்யும் உணர்விலிருந்து விடுபட்டு அசரீரி ஆகிடுவீங்க. காரியத்தின் இடையிடையே ஓரிரு நிமிடம் அசரீரி ஆவதற்கான பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா கடைசி நேரம் மிகுந்த உதவி கிடைக்கும்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன், விஸ்வராஜன் ஆக வேண்டும் என்றால் உலகத்துக்கு சக்தி வழங்குபவர் ஆகுங்கள். உலகத்துக்கு சக்தி வழங்குறவங்களாக ஆனாதான் விஸ்வராஜனாக ஆக முடியும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.